அக்டோபர் ஆறு, குரோதி வருடம், புரட்டாசி இருபது, ஞாயிற்றுக்கிழமை. வளர்பிறை திரிதியை திதி காலை ஆறு நான்கு மணி வரை. அதன்பின் சதுர்த்தி திதி. விசாகம் நட்சத்திரம் இரவு பதினொன்று மூன்று மணி வரை. அதன்பின் அனுஷம் நட்சத்திரம். மரணயோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பத்து ஒன்று முதல் ஒன்பது மணி வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை. எமகண்டம் மதியம் பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை மதியம் மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெல்லம். சந்திராஷ்டமம் மாலை நான்கு முப்பத்தாறு மணி வரை மீனம், அதன் பின் மேஷம். பொது விநாயகர் வழிபாடு. சூரிய உதயம் காலை ஆறு ஒரு மணி, அஸ்தமனம் மாலை ஐந்து ஐம்பத்தி இரண்டு மணி. சந்திர உதயம் காலை எட்டு முப்பத்து நான்கு மணி, அஸ்தமனம் இரவு எட்டு இருபது மணி. மேஷராசி அன்பர்களே, நினைப்பது நிறைவேறும் நாள். இன்று மாலை வரை நீங்கள் ஈடுபடும் செயல்களில் வெற்றி உண்டாகும். ஒரு சிலர் வெளியூர் பயணம் மேற்கொள்வீர்கள். உறவினர் உதவியுடன் வேலை நடக்கும். புதிய முயற்சி இன்று வேண்டாம். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். எழுபறியாக இருந்த வேலை முடிவிற்கு வரும். தம்பதிக்குள் உற்சாகம் அதிகரிக்கும். ரிஷபராசி அன்பர்களே, நன்மையான நாள். எதிர்பார்ப்பு எளிதாக நிறைவேறும். உடல்நிலை சீராகும். நேற்றைய பிரச்சினை முடிவிற்கு வரும். போட்டியாளர்கள் தங்கள் பாதையிலிருந்து விலகுவர். வரவேண்டிய பணம் வரும். உழைப்பாளர் நிலை உயரும். தொழிலில் உண்டான தடை விலகி முன்னேற்றம் அடையும். விருந்தினர் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். மிதுன ராசி அன்பர்களே, குடும்பத்தினர் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். ஒரு சிலர் குழந்தைகளுடன் பயணம் மேற்கொள்வீர்கள். மனக்குழப்பம் விலகும். வியாபாரத்தில் வேலையாட்களை மாற்றுவீர்கள். புதிய வாடிக்கையாளர் வருவர். லாபம் அதிகரிக்கும். நிதி நிலை உயரும். திட்டமிட்ட வேலைகளை நடத்தி முடிப்பீர்கள். பிறருக்காக உங்களை மாற்றிக்கொள்வீர்கள். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். கடகராசி அன்பர்களே, அலைச்சல் அதிகரிக்கும். எதிர்பார்த்த வரவு தள்ளி போகும். குடும்பத்தினரால் சில சங்கடம் உருவாகும். வியாபாரத்தில் முழுமையான கவனம் செலுத்துவதால் எண்ணம் நிறைவேறும். பொருளாதார நெருக்கடி விலகும். பணிபுரியும் இடத்தில் வேலை பளு அதிகரிக்கும். உழைப்பாளர்கள் போராடி வெற்றி பெறுவீர்கள். சிம்மராசி அன்பர்களே, நேற்று இழுபறியாக இருந்த வேலை இன்று நிறைவேறும். வியாபாரம் விருத்தியாகும். வரவு அதிகரிக்கும். குடும்பத்திற்கான நெருக்கடி விலகும். சகோதரர் உங்கள் முயற்சிக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். எதிர்பார்த்த தகவல் வரும். உறவினர் ஆதரவு கரம் நீட்டுவர். தன்னம்பிக்கை அதிகரிக்கும்.
கன்னிராசி அன்பர்களே, பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு உயரும். நீங்கள் ஈடுபடும் செயல் லாபமாகும். பண வரவு திருப்தி தரும். குடும்பத்தினர் தேவையை நிறைவேற்றுவீர்கள். கண் சிகிச்சைக்காக ஒரு சிலர் மருத்துவரை சந்திப்பீர்கள். போட்டியாளரால் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். வியாபாரத்தில் புதிய அணுகுமுறையை கையாளுவீர்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். துலா ராசி அன்பர்களே, கூட்டுத் தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனைகளை பேசி தீர்வு காண்பீர்கள். எதிர்பார்த்த வரவு வரும். குடும்ப நெருக்கடி விலகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். மனக்குழப்பம் விலகும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். திட்டமிட்டு செயல்படும் வேலை லாபமாகும். உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். விருச்சிக ராசி அன்பர்களே, ஒரு சிலர் கோயில் வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். மனம் தெளிவடையும். செலவுக்கேற்ற வரவு வரும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். வியாபாரத்தில் லாபம் உண்டாகும். நெருக்கடி நீங்கும். எதிர்பாராத செலவுகளை சமாளிப்பீர்கள். நீங்கள் எதிர்பார்த்த உதவி தக்க சமயத்தில் கிடைக்கும். தனுசு ராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சியில் லாபம் அதிகரிக்கும். உங்கள் நிலை உயரும். எதிர்பார்த்த தகவல் வரும். கோயில் தரிசனம், உறவினர் வீடு, பொது நிகழ்ச்சி என்று இன்றைய நாளை கழிப்பீர்கள். ஒரு சிலர் நற்செயல்களில் ஈடுபடுவீர்கள். உங்கள் விருப்பம் பூர்த்தியாகும். நண்பர்கள் நல்ல வழி காட்டுவார்கள். தொழிலில் வரவேண்டிய பணம் வரும். மகர ராசி அன்பர்களே, எதிர்பார்ப்பு எளிதாக நிறைவேறும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். நிதிநிலை உயரும். மற்றவர்கள் கூறும் குறைகளை காதில் வாங்காமல் செயல்படுவீர்கள். ஒரு சிலர் உறவினர்கள் ஊருக்கு சென்று வருவீர்கள். வியாபாரத்தை விரிவு செய்யும் முயற்சியில் ஈடுபடுவீர்கள். எதிர்பார்த்த அளவிற்கு பணியாளர் ஒத்துழைப்பு உண்டாகும். விருப்பம் நிறைவேறும். கும்பராசி அன்பர்களே, வியாபார போட்டியாளர்கள் விலகிச் செல்வர். உங்கள் முயற்சி எளிதாக நிறைவேறும். வருமானம் திருப்தி தரும். நண்பர் ஒத்துழைப்புடன் ஒரு முயற்சியை மேற்கொண்டு லாபம் காண்பீர்கள். எண்ணம் பூர்த்தியாகும். செயல்களில் மற்றவர் குறுக்கீடு இருந்தாலும் அவற்றை முறியடித்து நினைத்ததை சாதிப்பீர்கள். வேலை எளிதாக முடியும். மீனராசி அன்பர்களே, இன்று மாலை வரை கவனமாக செயல்படுவது நல்லது. பணிபுரியும் இடத்தில் பிறரை அனுசரித்துச் செல்வது நன்மை தரும். மனக்குழப்பம் விலகும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். விருப்பம் நிறைவேறும். வெளியூர் பயணத்தை தள்ளி வைப்பதும் புதிய முயற்சிகளை ஒத்தி வைப்பதும் நல்லது. வாகன பயணத்தில் எச்சரிக்கை அவசியம்.